இருக்கணும். என்னை பற்றியா நான் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனால் நீ வந்து எப்போ பாரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டாம்பூச்சி எறும்பை பார்த்து கேட்குது. அப்போ கோடை காலம் வந்து முடிஞ்சிருச்சு. அந்த கோடை காலத்தில் தானே அந்த எறும்பு ஓடி ஓடி உணவை சேர்த்துக்கிட்டே இருந்துச்சு. மழை காலம் வந்துச்சு. மழை வந்தால் தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கு. அப்போ வந்து எறும்பு வந்து அதனோட புத்துக்குள்ளே போயிட்டு அமைதியாக உட்காண்ட்ருக்கு. அது வந்து சேர்த்து வச்சிருக்குல்ல சாப்பாடு, அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு புத்துக்குள்ளே பத்திரமா இருக்குது. தமிழ்வழி அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். நான் இன்னும் வீட்டுக்கே போகல தமிழ், நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன். ஆஃபீஸில் தான் லைவ் போடுறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். எனக்கு 7 மணிக்கு ஆஃபீஸ் டைம் முடிஞ்சிடும். நான் ஆஃபீஸ் டைம் முடிச்சுட்டு ஒர்க்கு முடிச்சுட்டு ஆஃபீஸிலேருந்து லைவ் போட்டுட்ருக்கேன் தமிழ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதான் சும்மா மாரல் ஸ்டோரி சொல்லிகிட்டு இருக்கேன் தமிழ். பட்டாம்பூச்சி வந்து சாப்பாடு எதுவும் சேர்த்து வைக்கல இல்லையா? அப்போ மழை பெய்யும்போது பட்டாம்பூச்சிக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அது பறக்கவும் முடியாது. மழை பெஞ்சாக்கா அதனோட இறகுகள்லாம் நனைஞ்சிரும், வெயிட் ஆகிடும். அதனால் அது பறக்க முடியாது இல்லையா? அதனால் அது மழையிலே நனைஞ்சி ரொம்ப பசியிலே இருந்துச்சு பட்டாம்பூச்சி. அப்போ வந்து பட்டாம்பூச்சி எறும்போட வீட்டுக்கு போச்சு. தம்பி எனக்கும் கொஞ்சம் உணவு தரியா அப்படின்னு சொல்லிட்டு எறும்பை பார்த்து கேட்குது. அப்போ நான் ரொம்ப பசியாக இருக்கேன், எனக்கு சாப்பாடே இல்லை, நான் சாப்பாடு தேடி போக முடியல, மழையாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
பாலாஜி இருக்காருமா?
இல்லைங்களே, வெளியில் போயிருக்காங்க.
சரி,
ஃபோன் பண்ணுங்க.
ஃபோன் பண்ண எடுக்கல. சரி, நான் பார்க்குறேன்.
ம்
இவர் அசோக் அண்ணா வந்து போனார் சொல்லுங்கள்.
ஆ சரி. எறும்பு பட்டாம்பூச்சியை பார்த்து, பட்டாம்பூச்சி நீ எப்போதும் பாடிக்கிட்டே இருப்ப, கோடை காலத்தில் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சாப்பாடு கொண்டு வந்து நான் வந்து சேர்த்து வச்சுருந்தேன். ஆனால் நீ வந்து ஜாலியாக விளையாடிட்டு தானே இருந்த, பறந்து பறந்து ஜாலியாக சுற்றிட்டு தானே இருந்த அப்படின்னு சொல்லி எறும்பு வந்து பட்டாம்பூச்சியை பார்த்து கேட்குது. உடனே அந்த பட்டாம்பூச்சி அப்படியே தலை கீழே தொங்க விட்டுச்சு. என்ன பண்ணுறது, என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. ஆமாம், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் அப்போவே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கணும், நான் அப்போ வந்து ஜாலியாக சுற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனோட தப்பு என்னன்றதை அப்போ தான் அந்த பட்டாம்பூச்சி உணர்ந்தது.
எறும்பு சரி பாவம் தானே பட்டாம்பூச்சி பசியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது சேர்த்து வச்சுருந்த கோடை காலத்தில் சேர்த்து வச்சுருந்தது இல்லையா சாப்பாடு, அதெல்லாம் வந்து பட்டாம்பூச்சிக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த மழை காலம் முடிஞ்ச அப்புறம் பட்டாம்பூச்சியும் நம்மளும் கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்ட்டு அது உணர்ந்துருச்சு. அதுக்காக தான் நான் இதுலேருந்து நம்ம என்ன மாறல் கற்றுக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம வருங்காலத்திற்காக இப்போ நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கஷ்டப்பட்டு நம்ம கொஞ்சம் சிறிது சிறிது சேமித்து வைக்கணும். மகிழ்ச்சியாகவும் வாழணும் தான். ஆனால் நம்ம சேமிப்புன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சாதான் நாளைக்கு வந்து அந்த மழை காலத்தில் அது சேர்த்து வச்ச சாப்பாடு உதவுன மாதிரி நம்மளால் வேலை செய்ய முடியல அப்படின்னும்போது நம்ம சேர்த்து வச்சது நமக்கு உதவும். அதனால் நம்ம மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்றதுக்காக உழைக்காமல் சேர்த்து வைக்காமல் இருக்கக்கூடாது. நம்ம சேனலுக்கு வந்துக்கவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்குள்ளே போயிட்டு வீடியோலாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்ட்டு.